சென்னை அடையாறில் இரவு பணியின் போது பாலியல் தொந்தரவு கொடுத்த நபரை பெண் தூய்மை பணியாளர் துடைப்பத்தால் தாக்கிய காட்சி வெளியாகியுள்ளது. இது குறித்து நமது செய்தியாளர் வினோத்திடம் கூடுதல் விவரங்களை கேட்கலாம். வினோத், விவரங்கள்.
சென்னை அடையாறில் உள்ள மேம்பாலத்தின் கீழே தூய்மை பணியில் ஈடுபட்டிருந்த 50 வயது தூய்மை பணியாளர் பெண்ணுக்கு 25 வயதான வாலிபர் ஒருவர் பாலியல் தொல்லை கொடுக்கக்கூடிய சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இன்று அதிகாலை 2 மணி அளவில் தூய்மை பணியாளராக செய்து கொண்டிருக்கக்கூடிய 50 வயது மதிக்கத்தக்க பெண் அடையார் மேம்பாலத்திற்கு கீழே இருக்கக்கூடிய அந்த சாலையில் அவர்கள் பணியை என்பதை செய்து கொண்டிருந்திருக்கிறார். அப்போது அடையாளம் தெரியாத இருசக்கர வாகனத்தில் வந்த 25 மதிப்புத்தக்க இளைஞர் அந்த வாகனத்தை நிறுத்திவிட்டு அந்த தூய்மை பணியாளரிடம் பாலியல் தொல்லை கொடுக்கும் வகையில் செயல்பட்டதாக கூறப்படுகிறது. அப்போது அங்கிருந்து அந்த தூய்மை பணியாளர் பெண் அந்த இளைஞர் செய்யக்கூடிய அந்த பாலியல் தொல்லை செய்கையை பார்த்து ஆத்திரமடைந்து அவர் வைத்திருந்த துடைப்பத்தை எடுத்து அந்த பெண்ணின் மீது கடுமையான சரமாரியான தாக்குதல் என்பதை நடத்தியிருக்கிறார். அதன் சிசிடிவி காட்சிகளும் தற்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பாதிக்கப்பட்ட தூய்மை பணியாளர் தற்போது ஆடியோ ஒன்றையும் வெளியிட்டிருக்கிறார். அதில் தூய்மை பணியாளர்களுக்கு சென்னையில் ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலைதான் உருவாகி இருப்பதாகவும் அவர் அந்த ஆடியோவில் குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் எப்போதும் இந்த அடையாற்று பகுதியில் இது போன்ற சம்பவங்கள் தொடர்ந்து அரங்கேறி கொண்டிருப்பதாகவும் அவர் அந்த ஆடியோவில் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் அது மட்டும் இல்லாமல் தூய்மை பணியாளர்கள் தினந்தோறும் அந்த பகுதியில் அவர்கள் பணிகளை மேற்கொள்ளும் பொழுது அங்கு சூப்பர்வைசர்கள் இருப்பார்கள் எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். ஆனால் இன்று அதிகாலையில் தூய்மை பணியாளர்கள் அந்த பணியை செய்து கொண்டிருந்த போது சூப்பர்வைசர் யாரும் இல்லை எனவும் அவர் வேதனையோடு தெரிவித்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அதன் அடிப்படையில் போலீசாரில் புகார் என்பதும் கொடுக்கப்பட்டிருப்பதாகவும் அந்த இருசக்கர வாகனத்தில் வந்த அந்த நபரின் இருசக்கர வாகன எண்ணை வைத்து தற்போது போலீசார் விசாரணை என்பதை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த நிலையில்தான் 25 மதிக்கத்தக்க இளைஞர் 50 வயது தூய்மை பணியாளர் பெண்ணுக்கு பாலியல் செய்கை மூலம் பாலியல் தொல்லை கொடுக்க முயற்சி செய்யும் அந்த சிசிடிவி காட்சிகள் வெளியாகி தற்போது பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது.
விவரங்கள்.